இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 15:1. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாய் இருக்கிறேன். ஆமேன். கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர் என்ற வார்த்தையின்படி நம் கர்த்தரே நமக்கு பெலனாகவும் நம்மை அரணாக காக்கும் கேடகமாகவும் இருக்கிறார். நம் தேவன் ஆபிரகாமோடு இந்த வார்த்தையை சொல்லி அவன் உயிரோடு உள்ளவரை அவனுக்கு நேரிட்ட எல்லா பிரச்சனையிலும் அவனுக்கு கேடகமாக இருந்து அவன் தனக்கு ஒரு பிள்ளை இல்லையே என்று சோர்ந்து போகும்போதெல்லாம் அவனுக்கு பெலனாக இருந்து ஏற்ற நேரத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை கொடுத்து ஆசீர்வதித்தார். இன்றும் நம் குறைவினால் சோர்ந்து போகும்போது நமக்கு பெலனாகவும் நம்மை வீழ்த்தும்படி வரும் காரியத்தில் இருந்து நம்மை தப்புவிக்க நமக்கு அரணான கேடகமாகவும் இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். எங்களுக்கு கேடகமாக இருந்து எங்களை பலப்படுத்தும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.